கடந்த பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோவை மாநகராட்சி சாதாரண கூட்டம் நடந்ததுங்க அதில் வந்து பாத்தீங்கன்னா அதாவது எதிர்கட்சிகள் எதுவுமே பேசக்கூடாது பேசின உடனே மாதிரி தான் ஒரு அன்னைக்கு கூட்டத்தில் நடந்தது அது என்னன்னு பாத்தீங்கன்னா கடந்த பத்தாண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்து கோவை மாநகராட்சி பகுதிகள் எதுவுமே நடக்கல நடக்கல நான் மாநகராட்சி நிர்வாகமே சீரடு கடந்ததுன்னு சொல்லி ஒரு ஒரு மண்டல தலைவர் பேசினாங்க பேசினாங்க அதே மாதிரி பார்த்தா அதிமுக காலத்தில் வந்து எந்த திட்டமும் நீங்க வந்து கோவை மாநகராட்சிக்கு கொண்டு வரல திமுக தலை திட்டம் கொண்டு வந்து பேச ஒரு தவறான தகவலை மாமலத்தில் பதிவு பண்ணாங்க அது இதை வந்து நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது ஏன்னா மாதம் மாதம் பொய்யவே பொழிய சொல்லிட்டு எதுவுமே செய்யாத திமுக காரங்களுக்கு இவ்வளோ இருந்தால் இத்தனை வளர்ச்சி திட்டங்களை மாண்பு ஆன எஸ் பணி அவர்கள் மாற்றிய எடப்பாடின் முதலமைச்சருக்கும் போது இவ்வளோ கொண்டு வந்துட்டு செய்யும் ஒன்றுமே செய்யாத இவங்க இவ்வளோ சொல்லும்போது செஞ்சு நம்ம ஏன் சும்மா இருக்கும் நம்ம எழுதி கேட்டோம் அதாவது கோவை மாணாஜிக்கு பகுதியில் வந்து என்ன வளர்ச்சி திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சி வந்தப்போ திமுக காரங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் என்ன திட்டங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நான் கேட்டோம் கேட்டதுக்கு வந்து இல்லை நாங்கள் கொண்டு வந்து திட்டத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணிணுன்னு ஒரு வார்த்தை நம்ம கேட்டோம் கேட்டதுக்கு உடனே வந்து இந்த இன்னொரு முன்னாடி இருந்துச்சு ஆ எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி வந்து குறை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி உங்களுக்கு சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இந்த மேயருக்கு வந்து இதான் முதல் கூட்டமே என்ன எதுனே தெரியாது உடனே மூணு மாசம் சஸ்பெண்ட் அப்படின்ட்டாங்க அதாவது ஒரு எதிர்கட்சிக்காரங்க எதுவுமே கேட்கக்கூடாது அப்படிங்கிற பட்சத்துக்கு வந்து எனக்கு சஸ்பென்மெண்ட்டாக வேலை முடிஞ்சுன்னு நினைச்சாங்க இதே வந்து எங்களுடைய மாண்பு முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ்பி வேலுமணி என்று முறையிட்டோம் அவர் வந்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியிட்ட கொண்டு போய் நம்முடைய வழக்கறிஞர் பிரிவு அண்ணன் இன்பதுரை தமிழ் செல்வம் நெடுமாறங்கிட்ட சொல்லி அவங்க மூலியமாக நாங்கள் ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணி இன்றைக்கி பார்த்தா நீதியரசர்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க இது உள்ளபடியே இது வந்து மக்கள் பணியாற்ற மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்த தான் இருக்குது ஏன் அப்படின்னா அதாவது இவ்வளோ மாநகராட்சியில் இவ்வளோ வரிகளை சும்மா ஏற்றிட்டு எதுவுமே பண்ணாது இவங்க இப்படி பண்ணும்போது இவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்து அனைத்திண்டி அண்ணா தளோட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒன்றுமே பண்ணல பண்ண தப்பான தகவலை கே தகவலை பதிவு பண்ணும்போது கேட்காம நாங்க எப்படி இருக்கிறாங்க அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் எங்களை வந்து உடனே சஸ்பெண்ட் கேள்வி கேட்ட சஸ்பெண்ட் அப்படின்னா பொறுக்க முடியாதே கேட்டு போனோம் இன்னைக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இனி மெம்மேலும் வந்து பொதுச்செலர் அம்மா விளை வந்த நாங்கள் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு கழக பொதுச்செயலாளர் வழிகாட்டினபடியும் மாண்புகான வேலுமணியின் அறிவுறுத்தலின்படியும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனை இந்த கோவை மாநகராட்சியினுடைய நூறு வால் எங்கே நடந்தாலும் கண்டிப்பாக இனி மாமன்ற கூட்டத்தில் எதிரொலிக்கும் இனி மக்களுக்கு நல்லது என்ன எது நடந்தாலும் கெடுதல் நடந்தாலும் கண்டிப்பாக அனைத்து இந்திய அன்னார் தலைவர் முன்னேற்றக் கழகத்தினுடைய குரல் கோவை மாநகராட்சி கண்டிப்பாக ஒழிக்கும் மக்களுக்காக என்றும் பாடுபடி இயக்கம் ஒரே இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புதுச்சேரி அம்மா வழி வந்து எடப்பாடியார் எஸ்பி வால்மணி அறிவியல் கண்டிப்பாக வந்து மக்களின் குறைகளை சுட்டி காட்டி கண் மக்களுக்கு நல்லதே நடக்க பதவியை செய்வோம் என்பது அனைத்திண்டிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய குழு தலைவர் என்ற முறையில் இந்த பதவியை நான் பதவியிடுகிறேன் நன்றி வணக்கம்